அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் சுமை குறைந்து சுகம் கிடைக்கப் போகிறது. வாழ்க்கையில கடன் சுமை முதல் குடும்ப சுமை வரை தூக்கி சுமந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசியில பிறந்த நண்பர்களே, இனி உங்களுக்கு சுகம் கிடைக்க போகுது. அதுக்குரிய காலகட்டம் வந்துருச்சுங்க. அதை பத்தி தான் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசியில பிறந்த நண்பர்களே, உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் அவரு இப்ப ஐந்தாம் வீட்டுல மேஷ ராசியில இருக்காருங்க. மே மாதம் ஒன்னாம் தேதி பெயர்ச்சி அடைந்து ஆறாம் வீடான ரிஷபராசிக்கு போயிடுவாரு. ஆறாம் வீடு அப்படின்றது எதிரியையும் கடனையும் நோயையும் கொடுக்கக்கூடிய வீடுங்க. அதுல உங்களுடைய ராசிநாதனே போய் அமரப்போகிறார். அப்ப இனிமேல பொறுப்புகள் வந்து குவிய போகுது. பொதுவாக பொறுப்பாகவே இருக்கக்கூடிய நீங்க இன்னும் பொறுப்பாக இருக்கக்கூடிய காலகட்டம் வந்துருச்சுங்க. அதனாலேயே கடன் குறையும், எதிரிகள் பிரச்சனை தீரும், நோய் பிரச்சனை குறையும். ஆறாம் வீட்டுல வந்து அமரக்கூடிய குரு பகவான ராகு பகவான் நான்காம் வீட்டுல இருந்து பதினொன்றாம் பார்வையாக பார்க்கிறாருங்க. அதன் மூலமாக தொடர்பினை ஏற்படுத்தி கொள்கிறார். அப்ப நான்காம் வீட்டுல இருக்கக்கூடிய ராகு சுகத்தினை அள்ளி கொடுக்கும் வகையில இருக்காரு. பல வருடமாக இழுத்து வந்த கடன் பிரச்சனையை முடிக்கணும் அப்படின்ற எண்ணத்துக்கு நீங்க வந்துடுவீங்க. அதுக்கு ஏத்த மாதிரியே காலமும் இப்ப சாதகமாக வந்துருச்சுங்க. அதன் வழியில தொழில் ரீதியாக வரவு உண்டு, அதனால கடன் சுமை குறையும். சொத்து ரீதியாக வரவு உண்டு, அந்த வரவால கடன் சுமை குறையும். அப்ப வரவு வரும் வழி புதிய தொழில் மற்றும் பூர்வீக சொத்து வழியில இருக்குங்க. இடம் நிலத்துல இந்த வழியில இருக்குங்க. கமிஷன் ஒரு viyabaram, அதுல எதிர்பாராத அளவு கமிஷன் வகையில நீங்க பெருலாபம் பார்த்து அதன் வகையில கடன் பிரச்சனையை குறைச்சிக்குவீங்க. அதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேலும் படிப்பு கல்வி விஷயத்துல நீங்க எதிர்பார்த்த மாதிரி நன்மைகள் உங்களுக்கு நடந்தே தீருங்க. வைத்த அரியர்கள் கிளியர் ஆகக்கூடிய நேரமாகுங்க. சரி செய்யப்படும் அவையெல்லாம். மேலும் ஆறாம் வீட்டுல இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு நகைக்கடன், உடல் நோய் பிரச்சனை, இதுலையும் குறிப்பாக வயிறு சம்பந்தமான கோளாறுகள் பிரச்சனைகள் இதுல இருந்தெல்லாம் உங்களை காப்பாற்றுவதற்கு ராகு சாதகமாக இருக்காருங்க. மேலும் வண்டி வாகன மாற்றங்கள் ஏற்படும். மேலும் திருமண வாழ்க்கையில திருமண விஷயத்துல இருந்த குளறுபடிகள் தீர்ந்து போகுங்க. இனி அலைச்சலும் போராட்டமும் தேவையில்லை. நிம்மதியாக சுகம் அப்படின்றது நிச்சயமா கிடைக்குங்க. நிலையான வீடு, ஒரு நிலையான தொழில், நிலையான திருமண வாழ்க்கை என்பது உங்களுக்கு அமைந்து நிம்மதி சந்தோஷம் கிடைக்கும். இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் மூணு இருக்கு. புதிய கடன் வாங்கும்போது எச்சரிக்கையா கவனமா இருக்கணும். ரெண்டாவதாக வண்டி வாகனம் மாற்றும் போது கவனம் எச்சரிக்கை தேவை. தங்க நகை வாங்கும் போதோ விற்கும் போதோ அல்லது ஒரு கொடுக்கல் வாங்கல் ரீதியாக யூஸ் பண்ணும்போதோ கவனம் தேவை. இந்த மூன்று விஷயத்தில் மட்டும் அதிக கவனம் இருந்துக்க வேணுங்க. இருந்தாலே போதும், மற்றபடி நீங்கள் பயப்பட தேவையில்லை. நல்லது நண்பர்களே, இந்த பதிவில் நாம தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு ராகு குரு தொடர்பால் ஏற்படக்கூடிய பலன்கள் குறித்து பார்த்தோம். பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.